துலா ராசி நேயர்களுக்கு வணக்கம். கெட்ட நேரத்தில் நாங்கள் நல்லா இல்லை, அதுக்கு வந்து கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல நேரம் வந்தும் நாங்கள் நல்லா இல்லையே ஏன்னு சொல்லி பல பேர்களோட ஒரு கேள்வி இது. அதுக்கு என்ன பதில் பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் துலா ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன், ஆறில் மன்னிக்கவும் ஐந்தாம் இடத்தில் ராகு குரு பார்வை பெறுகிறார். ஆறில் சனி, மிதுனத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு, குரு பார்வை நேரடியாக ராசிக்கு விழு ராசியின் மீது பதிவு செய்து கொண்டிருக்கிறது குரு பார்வை. அடுத்து பத்தாம் இடத்தில் சுக்கிரன், பதினோராம் இடத்தில் சூரியன், கேது, புதன், பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய். தனஸ்தானாதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து உள்ளார். அவரே கலத்தரகாரகன், மனைவி ஸ்தானத்திற்கும் அதிபதி அவர்தான். சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன திசை வரும் பார்த்தீங்கன்னா, சித்திரைக்கு செவ்வாய் திசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து சுவாதி தசை சாரி சுவாதி நட்சத்திரம் ராகு திசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் அவர்கள் குரு தசை. குரு தசைக்கு பிறகு சனி மகா தசை, சனி மகா தசைக்கு பிறகு புதன் தசை, புதன் தசைக்கு பிறகு கே கேது தசை, கேதுக்கு பிறகு சுக்கிர தசை. இது மேக்சிமம் இது இதுக்குள்ளே தான் அவங்களுடைய பயணங்கள் நடக்கும். கேதுக்கு அப்புறமா சுக்கிர தசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சூரிய தசை ஆரம்பமாகும். இப்போது புத்திகள் என்பது ஒன்பது புத்திகள் ஒவ்வொரு தசையிலும் மாறி மாறி வரும். உங்கள் ராசியில் இந்த கெட்ட நேரத்தில் நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்லும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் ஏழரை சனி நடந்திருந்தது, ஜென்ம ராகு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துருக்கும். இல்லை விரயஸ்தானாதிபதி தசை நடந்திருக்கும். அப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் உண்டாகி இருக்கும். இப்போ துளாராசியை பொறுத்த மட்டில் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா இருந்தும் நல்லா இல்லைன்னா தசா புத்தி வலுவாக இல்லை என்றால் ஒரு மனிதன் தொடர்ச்சியாக இரண்டு திசைகள், அதாவது மறைவு ஸ்தானாதிபதி திசை, அந்த இரண்டு அந்த கிரகங்கள் அந்த நடக்க அந்த திசை நடக்கக்கூடிய கிரகங்கள் உங்கள் ராசிக்கு மறைவு ஸ்தானங்களில் எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் போன்ற ஸ்தானங்களில் மறைந்திருந்தால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கையில் முழு ப முக்கால்வாசி பகுதி வீணாகிட்டு இருக்கும். சில பேர்கள் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு மேலே நல்லா இருப்பாங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன். இது பொது பலன்கள் மட்டும்தான். நல்லா இருக்கவங்க எவ்வளோ பேர் நல்ல லெவலில் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது ஒரு ஒரு ராசி எடுத்துக்கொண்டால் அதாவது ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களும் இருப்பாங்க, ஜெயிலில் பார்த்தாலும் எல்லா ராசிக்காரர்களும் இருப்பாங்க, நல்ல ஓஹோன்னு ப பணக்கார பட்டியலில் பார்த்தாலும் எல்லா ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அதனால் கஷ்டப்படுறவங்க நல்லா நல்லா இருக்கவங்க வந்து எல்லா ராசியிலும் இருப்பாங்க. அவரவர்கள் தசா புத்தி வலுவாக இருந்தால் அவரவர்களுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய கஷ்டத்தை வெளிக்காமித்து கொள்ளாமல் ஒரே மாதிரி இருக்கலாம். இதுக்கு என்ன நேரம் சரியில்லைன்னா என்ன செய்யணும்னா, அந்த அந்த கிரகங்களுக்கு உண்டான தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நாம் அதிலிருந்து அந்த கிரகங்கள் கொடுக்கும் கர்மாவை நாம் தப் நம்ம தப்பிக்க முடியாது. பூர்வ ஜென்ம கர்மா கர்மா நம்மளை நிழல் போல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும், நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரி, கெட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி, நல்ல கர்மா நடந்து கொண்டிருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை கிரக தோஷங்கள் வந்தாலும் அது அவர்களுக்கு யோகமாகவே நல்லதாக நடக்கும். கெட்ட கர்மா நடக்கும் பொழுது அதை நல்ல நேரத்திலையும் அந்த கெட்ட கர்மா வந்து தடுத்து விட்டு அவங்கள அந்த கர்ம வினைகளை அனுபவிக்கும்படி செய்யும். இதுதான் ஜோதிட சாஸ்திரம். விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் துவாதசி திதி பூராட நட்சத்திர. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் தனுசு ராசி நேயர்களாக இருப்பார்கள். ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம், அமிர்த யோகம். இது வந்து இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
ஐயா சில ஒரு நேயர் கேட்டிருக்காரு, எனக்கு சித்திரை நட்சத்திரம், என்னோட குருதசை நடக்குது, எனக்கு சரியாக எந்த ஒரு ஜாபும் எனக்கு அமையலை,
ம் குருதசை ஆ
அமைஞ்சாலும் சேலரி எனக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு.
ம் அதாவது அந்த நேயர் வந்து வேலை நிரந்தரமாக அமைய மாட்டேங்குது, அப்படியே அமைஞ்சாலும் சேலரி ரொம்ப கம்மியாக இருக்குது, வேறு வேலை தேடி போனால் திருப்பவும் பிரேக்கு, நிறைய கடன் உருவாகிறது, இதுதான் இப்படியே தான் வாழ்க்கை தொடர்ந்து இருக்குன்றாரு. குருதசை துளாராசி, ரிஷபராசி, கன்னிராசி, மகர ராசினியர்களுக்கு பெரும்பாலும் பலவிதமான பாதிப்புகளை கொடுக்கும் குருதசை. அந்த அதாவது எனக்கு தெரிஞ்சு குருதசையில் நல்லா இருக்கவங்களும் நான் பார்த்துருக்கேன். அந்த குரு பகவான் உங்கள் லா உங்கள் ஜாதக கட்டங்களில் வலுவான இடத்தில் நல்ல யோகமான ஸ்தானங்களில் இருந்தால் அது அவர்களுக்கு அந்த குருதசை வெற்றியை கொடுக்கும். குருதசை உங்களுக்கு நன்மை செய்து வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது, குரு ஸ்தலங்கள் அதாவது சித்தர் வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வது நல்லது. அதாவது சித்தர்கள் வாழ்ந்த இடம் ராகவேந்திரா ராகவேந்திரா கோயில், சாய்பாபா கோயில், இது போன்ற மனிதன் மனிதன் மனித பிறவி எடுத்து இறை இறைநிலை அடைந்து அந்த ஸ்தலங்களுக்கு அந்த ஸ்தலங்களில் சென்று நாம் வழிபடும் பொழுது அவர்களின் அருட்கடாட்சம் உங்களை காப்பாற்றும். குரு பகவானை வழிபடும் பொழுது எனக்கு குருக்கு அர்ச்சனை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. குருக்கு அர்ச்சனை எல்லாரும் தான் பண்ணுவாங்க. நிறைய பேர் சரி தவறு அதுதான். குழந்தை இல்லையா, எனக்கு குழந்தை இல்லை சார் சொன்னால் அந்த சந்தான மந் சந்தான பாக்கிய மந்திரத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. வேலை கிடைக்கலன்னா வேலைக்குரிய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. அதை கொஞ்சம் மாற்றி நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. சில பேர் நாலு பேர் எதிரில் சொல்லத்துக்கு கூச்சப்படுவாங்க. அதனால வந்து ஐயர்கிட்ட கொஞ்சம் கிட்ட பூஜாரி கிட்ட கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லி பண்ணுவாங்க. குழந்தை இல்லை, சில பேர் திருமணம் ஆகலை, கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை வருதுன்னா அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லி பண்ணுவாங்க. குரு பகவானை வழிபடுவது நன்மை உண்டாகும். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் துலா ராசிக்கு பதினோராம் இடத்தில் பாக்கியஸ்தானாதிபதி புதன், அவரே விரயஸ்தானாதிபதியும். சுப விரயங்களை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மாணவ மாணவிகளுக்கு புதன் அற்புதமான காலகட்டத்தில் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் நன்மைகளை செய்யும். அதனால் நல்ல நல்ல நன்மைகள் மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும். சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். பதினோராம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தான சூரிய பகவான் அவர் ஆட்சி பலம் பதினோராம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசாங்க வேலையில் ஏதாவது உங்களுக்கு சாதகமாக நடக்க வேண்டும் என்றால் இவை எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும்.
ஐயா, சுவாதி நட்சத்திரம், திருமண வாழ்க்கை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு நேர் கேட்குறேன். சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னா அவங்களுக்கு வந்து ராகு தசையில் பிறந்திருப்பாங்க. ராகு தசைக்கு அப்புறமா குரு தசை, குரு தசைக்கு பிறகு சனி மகா தசை. அவங்களுக்கு எந்த என்ன தசை நடக்குதுன்னு சொல்லலை அவங்க. இருந்தாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் திருமண வா பொதுவாக துளராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் இருந்தால் நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது நல்லது. அடுத்து அர்த்தநாரீஸ்வரர், சிவபெருமானும் அன்னை பராசக்தியும் ஒன்றாக இணைந்து இருக்கக்கூடிய திருவெண்காடு அந்த அர்த்தநாரீஸ்வரர் பகவானை வழிபடுவது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருமாளும் லக்ஷ்மி அன்னையும் இருக்கும் முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை, இது மாதிரி தம்பதியாராக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக அந்த கிரக கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அவர்களுக்கு அவர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள், அழுக்குகள் அவையெல்லாம் வெளியேறி நன்மைகள் உண்டாகும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். துலா ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி முருகப்பெருமான், அவரே கலத்தர ஸ்தானாதிபதி. திருமணம் கணவனுக்குரிய கிரகம், மனைவிக்குண்டான கிரகம் துலராசிக்கு யார் என்றால் செவ்வாய். நவகிரக முதல்ல பிள்ளையாருக்கு அருகம்புல் இருக்கும் மாலை போட்டு ஒரு அர்ச்சனை செய்துட்டு ராகு ப ராகு பகவான் சாரி வணக்கம் அர்ச்சனை செய் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு செவ்வாய் கிரகத்துக்கு தி செவ்வாய் கிரகத்துக்கு முழு துவரை பருப்பு, செவ்வாய் கிரகத்தின் தானியம், அதை ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அதில் முழு துவரை பருப்பை ஒரு சின்ன துணியில் ஆரஞ்சு கலர் வஸ்திரத்தை முடி முடிச்சு போட்டு அதை தீ அந்த முடிச்சியே திரியாக்கி தீபம் ஏற்றி ஓம் தத்புருஷாய் வித்மகே உமாபதே புத்ராய தீமகி தன்னோ அங்காரக பிரசோதயாத் முருக பிரசோதயாத் இப்படி சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த கணவன் மனைவி மாங்கல்ய தோஷம் விலகி அவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். முருகப்பெருமானை துளாராசிக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய சொல். துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். அடுத்து அந்த சுக்கிர சுக்கிர கிரகத்திற்கு அதிதேவதை யார் என்றால் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் பில்லி சூனியம், கடன், நோய் எல்லாமே தீரும். அடுத்த கொஸ்டின்.
ஐயா அடுத்து மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்?
இந்த தருணம் மாணவ மாணவிகளுக்கு புதன் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் நிறைய வெற்றிகளை கொடுக்கும். சனி பொதுவாக ஆறாம் இடத்தில் இருப்பது யோகம். துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பது யோகம். குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அடுத் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் இன்னும் ஒரு பத்து நாளில் உங்கள் ராசிக்கு ராசியில் வந்து அமர் அமர்கிறார். ஜென்மத்தில் செவ்வாய் அமர்கிறார். குரு பார்வை பெற போகிறார். பத்து நாளில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். முருகப்பெருமானை வழிபடுங்கள். கணவன் திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். வீடு வாங்கும் நிலையில் உள்ள கடக துளாராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும் துளாராசியை பொறுத்த மட்டில். ஏன்னா குரு பார்வை செவ்வாய் மீது விழும் பொழுது குரு மங்கள யோகம் உண்டாகும். கடன் வழக்குகள் எல்லாம் தீரும். நோய் விலகும். நோய் விலக ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். துலா ராசிக்கு பத்து நாட்களில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்பட உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஏதாவது கொஸ்டின் தான்?
ஐயா ஒரே ஒரு கொஸ்டின் ஐயா, விசாக நட்சத்திரம் ஓ எவ்வளோ சம்பாரிச்சோம் மொத்தம் ஹாஸ்பிட்டல் செலவாக தான் ஆகுது அப்படின்றது வேறே செலவு.
விரைய செலவாகுது, விரைய செலவாகுது. இப்போ அவங்களுக்கு அந்த விசாக நட்சத்திரம்னா குரு தசையில் பிறந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு இல்லை, அவங்க பிறந்திருக்குது.
புத தசை, புத தசை.
இப்போ புதன் தசை நடக்குது. ஓ ஓகே.
ஆமாம்
இப்போ புதன் தசை நடக்குதுன்னா அவருக்கு விரைய ஸ்தானாதிபதி தசை தான். பன்னெண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் உரிய திசை. பாதி நல்லா இருக்கும், பாதி கஷ்டங்களை கொடுக்கும். இது கஷ்டங்கள் கொடுக்காம இருக்க இருக்க வேணும்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை சாந்தி செய்யுங்கள். புதன் தசைக்கு அதுதான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் புதன் திசைக்கு அதிபதி யார் என்றால் மகாவிஷ்ணு பெருமாள். இந்த மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்க தன்வந்திரி பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். இதெல்லாம் அந்த இந்த காலத்தில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்தந்த கஷ்டங்கள் கொடுக்கும். இந்தந்த கஷ்டங்களுக்கு நிவாரணி எதுவென்றால் இந்தந்த கிரகங்களை வழிபட வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கோயில்களிலும் ஒவ்வொரு கடவுள்களை வழி பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டு வந்திருக்காங்க. இப்போ புதன் பகவானை வழி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவதும், புதன் அந்த தசைக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையில் அந்த கஷ்டம்லாம் நீங்கி விரயம் விரயம் புதன் வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த புதன் கிரகத்தை வழிபடுவதன் மூலமாக அந்த தோஷம் எது எது கம்மியாக இருக்கோ, உடம்பு ஆரோக்கியத்துக்கு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறோம். அந்த டாக்டர் ஸ்கேன் எடுக்க சொல்கிறாரு, பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாரு. எல்லாம் எடுத்தவொடனே எந்த எந்த உறுப்பு தன்னுடைய சக்தியை குறைந்திருக்கிறதோ அதனால் வலி ஏற்படுது, பாதிப்பு ஏற்படும் போது அதுக்குண்டான மாத்திரையை கொடுத்து அதுக்குண்டான அந்த மாத்திரை பக்க விளைவுகள் ஏற்படாத வண்ணம் விட்டமின் மாத்திரையும் கொடுப்பாங்க. அதனால தான் நான் வந்து இந்த இந்த சாமியை கும்பிடுங்க. இந்த சாமிக்கு சப்சூட்டாக இன்னும் நீங்கள் நிறைய பிள்ளையாரை வழிபடுறது, ஆஞ்சநேயரை வழிபடுறது, இது போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நோய்கள் இல்லாமல் கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கை வாழலாம். துளாராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் நிரந்தரமாக கிடைக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
வணக்கம்.